யாழ்ப்பாணம் கரம்பொன்னை பிறப்பிடமாகவும் பாண்டியன் தாழ்வு, France, ஃபாண்டேனிபேல் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த யூஜின் பஸ்தியாம்பிள்ளை அவர்கள் 13/3/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான முத்துப்பிள்ளை பஸ்தியாம்பிள்ளை ரோசமுத்து தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான SR Anthony Pillai Rosamma தம்பதிகளின் அன்பு மருமகனும், பெனிஷியா ஜெயம் அவர்களின் அன்பு கணவரும், லாரின், ராணி, ரெனி, ஜெனி ஆகியோரது அன்பு தந்தையும், ஜூடித், சோபனா, கரோலின் ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான பிலோமினா, லூத்தம்மா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான புனிதசீலி, மனோரஞ்சிதம் மற்றும் தோமஸ் ஆகியோரின் அன்பு அத்தானும், ஜெயரட்னம், மனோகரன், மேரிராணி ஆகியோரின் பாசமிகு சகலனும், கபிலன், ஹெமில்டன், தர்மிளா, சங்கர், மாலதி ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், டெல்பின், செலின் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஜெனிஷா, ஜேவின், ரஃபேல், ஷோபியா, எமெண்டினா, டிமோட்டி, பெஞ்சமின் ஆகியோரது பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.